வணக்கம். அனைவரும் சமம், அனைவருக்கும் சமம் உரிமை உள்ளது என்பது சட்டத்தில் உள்ளது. ஆனால் அது நமக்கு கிடைக்க செய்ததே தந்தை பெரியார் தான் என முன்னாள் அமைச்சரும் தாட்கோ சேர்மனுமான மதிவாணன் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் தாப்புலு அருகே உள்ள அமிர்தநாயக்கன் கோட்டை ஊராட்சியில் தாட்கோ சார்பில் எழுபத்தி ஏழு லட்சம் மதிப்பிலான அறிவுசார் மைய கட்டிடம் கட்டுவதற்கான பணியை முன்னாள் அமைச்சரும் தாட்கோ தலைவருமான மதிவாணன் மற்றும் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் மதிவாணன், தாட்கோ மூலம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் தொழில் கடன், விவசாய நிலம் வாங்க கடன் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவ மாணவிகள் யூபிஎஸ்சி தேர்வு எழுத உயர்ந்த நிலையில் உள்ள கல்வி நிலையங்களுக்கு பயிற்சி பெறுவதற்கு ரூபாய் இரண்டு லட்சம் வரை உதவி செய்கிறது. இந்த ஆண்டில் மட்டும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்கள் you UPS UPS தேர்விற்கு பயிற்சி பெற்று வருகின்றனர். ஆதிதிராவிட இனத்தை சேர்ந்த பெண்களுக்கு அவர்களின் பெயரில் நிலம் வாங்குவதற்கு அதிகபட்சமாக ஐந்து லட்சம் வரை மானியமாக வழங்கப்படுகிறது. இதன் மூலம் விதவைகள், முடியாதவர்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள் இத்திட்டத்தின் மூலம் பயனடையலாம். தாட்கோ மூலம் கட்டிடங்கள் கட்டி கொடுப்பது, கல்வியில் முன்னேற்றுவதற்கு உதவி செய்வது, கடன் வழங்கி அவர்களின் வாழ்வா வாழ்வாதாரத்தை மற்றும் பொருளாதாரத்தை முன்னேற்றமடைய செய்வது என்பது உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கட்டிடங்கள் கட்டி கொடுக்கும் திட்டத்தில் எட்நூத்தி நாற்பத்தி ஐந்து பணிகள் நானூற்றி எழுபது கோடி ரூபாய் மதிப்பில் பணிகள் நடைபெற்று வருகிறது. அரியலூர் மாவட்டத்தில் மட்டும் ஐந்து கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் மதிப்பில் பணிகள் நடைபெற்று வருகிறது. அதன் கீழ்தான் அமித்ராயன் கோட்டை கிராமத்தில் எழுபத்தி ஏழு லட்சம் மதிப்பில் அறிவுசார் மையம் கட்டப்பட்டு வருகிறது. இது இதை அனைத்து தரப்பு மக்களும் பயன்படுத்தி கொள்ளும் வகையில் இக்கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறது. தந்தை பெரியார் குறித்து சீமான் தொடர்ந்து அவதூறு செய்து வருவது குறித்த கேள்விக்கு, சட்டங்கள் மற்றும் அரசியலமைப்பு சட்டங்களில் நமக்கான உரிமைகள் இருக்கிறது. ஆனால் அந்த உரிமைகளுக்கு கிடைக்க செய்தது பெரியார் தான். வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது. அரசியலமைப்பு சட்டத்தில் அனைவரும் சமம், அனைவருக்கும் உரிமை என உள்ளது. எல்லாம் இருந்தும் எல்லா மாநிலத்திலும் பயன்படுத்தப்பட்டு பயன்படுத்த முடிகிறதா என்றால் இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் பெரியார் என்ற அறிவு ஜீவி, பகுத்தறிவாளர், சிந்தனையாளர் மற்றும் இந்த மக்களுக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும் என பிரச்சாரம் பண்ணியதால் தான் சாதிய பிரிவுகள் இருந்ததை மாற்றி இந்த உரிமைகளை எல்லாம் பெற்று தந்தவர் பெரியார். சாதித்து காட்டியவர். அவர் இருந்த காலத்தில் தான் எல்லா உரிமைகளும் அனைவருக்கும் கிடைத்தது. விமர்சனம் என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் வேண்டும் என்று ஏதோ விமர்சனம் செய்ய வேண்டும் என்பதற்காக விமர்சிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. பெரிய மனிதரை சிறுமைப்படுத்தி பேசக்கூடாது. பெரியார் குறித்து பேசுபவர் பேண்ட் ஷர்ட் போட்டு கம்பி கம்பீரமாக பேசுகிறார் என்றால் அதற்கான உரிமை நாம் கொடுத்தது. அவருக்கு அந்த பேசக்கூடிய உரிமையை கொடுத்தவர் தந்தை பெரியார் தான். பெரியாரின் பிரச்சாரம் தான். அதை அவர் உணர வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் பெரியார் போட்ட தீர்மானத்தால் தீர்மானத்தினால்தான் பெண்கள் எல்லாம் அதிகாரிகளாக உள்ளார்கள். எல்லா உரிமைகளும் தமிழகத்தில் கிடைத்திருப்பதற்கு காரணம் தந்தை பெரியார் தான் என கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி.
சி ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று பதவிகளுக்கு செல்வதற்காக உயர்ந்த அகாடமிகள் அவைகளிலே ஒவ்வொரு மாணவருக்கும் மாணவிக்கும் இரண்டு லட்சம் ரூபாய் வரை நம்முடைய தமிழ்நாடு அரசு ஆதிதிராவிட சமுதாய மக்களுக்கும் பிற மலைவாழ் மாணவர்களுக்கும் உதவியாக செய்து இந்த ஆண்டு மாத்திரம் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட யூபிஎஸ் மாணவர்கள் இன்றைக்கு தேர்வெழுதி பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆதிதிராவிட சமுதாயத்தில் சேர்ந்த பெண்களுக்கு அவருடைய பெயரிலே நிலம் வாங்குவதற்கான ஒரு திட்டம், அந்த திட்டத்தின் மூலமாக அதிகபட்சம் ஐந்து லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கப்படுகிறது. ஐம்பது சதவீதம் பத்து லட்சம் ரூபாய்க்கு நிலம் வாங்கினால் ஐந்து லட்சம் ரூபாய் மானியமாக கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவங்களுக்கு உதவியாக இருக்கிறது. விதவைகள், முடியாதவர்கள், இதை போன்றவர்களுக்கு கறவை மாட்டு கடன்கள் கொடுப்பது, ஒரு லட்சம் ரூபாய் கடன் கொடுத்தால் ஐம்பதனாயிரம் ரூபாய் மானியம். ஆக பல்வேறு நிலைகளை கட்டிடங்கள் கட்டி கொடுப்பது, கல்வியில் அவர்கள் முன்னேறுவதற்கு உதவி செய்வது, கடன் வழங்கி அவருடைய வாழ்க்கை பொருளாதாரத்தில் முன்னேற்றம் செய்வது, இது போன்ற திட்டங்களை நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அறிவித்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இது போன்ற திட்டங்களால் கட்டிடங்கள் கட்டி கொடுக்க திட்டங்களுக்கு இந்த ஆண்டு மாத்திரம் இப்போதைக்கு எண்ணூற்றி நாற்பத்தைந்து பணிகள் ஏறத்தாழ நானூற்றி எழுபது கோடி ரூபாய்க்கு மேல் இன்றைக்கு டெண்டர் விடப்பட்டு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அரியலூர் மாவட்டத்தை பொறுத்தளவு அஞ்சு கோடி எழுபத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தற்பொழுது பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இந்த கட்டிடமானது இந்த ஊரிலே அமிர்தராயன்பேட்டையா அமிர்தராயன் கோட்டையில் மாத்திரம் எழுபத்தி ஏழு லட்சத்து எண்பத்தி ஒன்பதனாயிரம் ரூபாய்க்கு அறிவுசார் மையம்.
அமிர்தராயன் கோட்டை. அமிர்தராயன் கோட்டை அறிவுசார் மையம்.
இது நம்முடைய இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் நல்ல பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். மாணவர்கள் தங்கி படிப்பதற்கு எல்லா விதமான நல்ல காரியங்களுக்காகவும் இதை பயன்படுத்திக் கொள்வதற்காகத்தான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய வேண்டுகோளுக்குங்க எப்படியாவது இந்த மக்களுக்கு இதை செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டிருந்தார். அந்த அடிப்படையிலே இதை செய்து கொண்டிருக்கிறோம். நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன், தந்தை பெரியார் அவர்கள் இல்லாவிட்டால் சட்டங்கள், அரசியலமைப்பு சட்டத்தில் உரிமைகள் எல்லாம் வந்திருக்கு. ஆனால் ஃபீல்டு ஒர்க் பார்த்தது தந்தை பெரியார் தான், வேறு எந்த ஸ்டேட்லையும் கிடையாது. அரசியலமைப்பு சட்டத்தில் எல்லாருக்கும் உரிமைகள் இருக்குது, எல்லாரும் சமன்னு இருக்குது, all are equal before eye of லான்னு இருக்குது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குது. எல்லாம் இருந்தும் எல்லா ஸ்டேட்லேயும் அதை பயன்படுத்த முடியுதா? தந்தை பெரியார் என்ற ஒரு அறிவுஜீவி, ஒரு பகுத்தறிவாளர், ஒரு சிந்தனையாளர் இந்த மக்களுக்கெல்லாம் எல்லாம் கிடைக்கணுங்கிற ஒரு பிரச்சாரத்தை பண்ணதுனால தான் வர்ணாசிரமத்தின் அடிப்படையிலும் மனு தர்மத்தின் அடிப்படையிலும் சாதிய பிரிவுகள் இருந்ததை மாற்றி அக்ரஹாரத்தில் ஒரு காலத்தில் வந்து உள்ளே போக முடியாது, பொது இடத்துல எல்லாரும் தண்ணி குடிக்க முடியாது. இந்த உரிமையில் போராடக்கூடிய அந்த உரிமை பெற்று தந்தவர் தந்தை பெரியார், சாதித்து காட்டியவர். அவர் இருக்கிற காலத்தில் தான் எல்லா உரிமையும் எல்லாருக்கும் கிடைச்சிச்சு. ஆக வந்து விமர்சனம் செய்கிறதுங்கிறது வந்து நாங்கள் ஏற்றுக்கலாம். ஆனால் வந்து வேணுக்குன்னு ஏதோ விமர்சனம் செய்யணுங்கிறதுக்காக ஒரு பெரிய மனிதரை சிறுமைப்படுத்தி பேசக்கூடாது. அவர் இன்னைக்கு பேண்ட்டு சட்டை போட்டு, நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ பேண்ட்டு சட்டை போட்டு கம்பீரமாக பேசுகிறாருனாக்கா அது உரிமை நம்ம தான் கொடுத்தோம். சூத்திரன் உள்ளார வரக்கூடாதுன்னு சொன்னால் அவர் ஒரு சூத்திரன், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். அவருக்கு அந்த பேசக்கூடிய உரிமையை கொடுத்தது கூட தந்தை பெரியாருடைய பிரச்சாரம்தான். அது அவர் உணரணும். அம்மா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் பெரியார் போட்ட தீர்மானத்தில் தான் இன்றைக்கி பெண்கள்லாம் அதிகாரியாக இருக்காங்க. எல்லோரும் இவர் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராக இருக்காருனாக்கா சட்டம் இடம் இருக்குது, சட்டத்தை பயன்படுத்த விடணும்ல. நீங்கள் பீகாரில் போய் பாருங்கள், மற்ற ஸ்டேட்டில் போய் பாருங்கள், யாராச்சும் எங்கேயாச்சும் விடுறானா? ஓட்டு போடுறதுடைய மற்றபடி எதுவுமே தெரியாது. எல்லா உரிமைகளும் இங்கே கிடச்சிருக்கிறது காரணம், அதாவது ஒரு இது உங்கள் பொருள் தான், உங்கள்கிட்ட கிடைக்கணுமே, நீங்கள் எடுக்கிறதுக்கு கிட்டக்க வர்றதுக்கு சக்தி வேணும்ல உங்களுக்கு. அது பெரியார் தான் கொடுத்தார்.